இன்றைக்கி கருணைக்கிழங்கு குழம்பு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஒரு வாணலியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் அதில் போட்டுக்கலாம், எண்ணெயில் போட்டுக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் போட்டுக்கலாம். மிளகு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கொஞ்சம் நல்லா வ வறுபடட்டும். இது லேசாக எண்ணெயில் வறுபட்ட உடனே நம்ம ஒரு நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயமும் ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயமும் கட் பண்ணி வச்சுருக்கிறோம். அதோட ஒரு பதினஞ்சு பல் பூண்டு அதையும் சேர்த்து எண்ணெயில் போட்டுக்கலாம். எண்ணெயில் போடும்போது கொஞ்சம் தண்ணி இல்லாத மாதிரி நல்லா வடித்து விட்டு போட்டுக்கோங்க, இல்லைன்னா எண்ணெய் மேலே தெறிக்கும். எண்ணெய் வடை சட்டியிலேருந்து எல்லா எண்ணெயும் வெளியில் தெரித்து விழுந்துடும். இப்போ வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கணுங்க. அதுக்குள்ளார ஒரு கொத்து கருவேப்பிலை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கு மட்டும் போட்டால் போதுங்க. குழம்பு கொதிக்கிறதுக்கு நம்ம கடைசியாக உப்பு போட்டு கொதிக்க வச்சுக்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கணும். இப்போ பாருங்கள், நல்லா கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கிடுச்சு. தக்காளியும் நல்லா மசிஞ்சு வந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம ஒரு மூடி அளவுக்கான தேங்காவை செ துருவி வச்சுருக்கோங்க. அந்த தேங்காவை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேங்காய் நல்லா சுருளை வதங்கட்டும். இந்த டைமில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட குழம்பு மிளகாய் தூள் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்தது ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், மூணு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ ஒரு வடை சட்டியில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் அதில் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கால் டீஸ்பூன் கடுகு போட்டுக்கிறேன்.
இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் கால் டீஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கிறேன். வெந்தயம் பொரியும் போதே ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ நம்ம கழுவி வேக வச்சு வச்சுருக்க கருணைக்கிழங்கையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். கழுவிட்டு மூணு விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எண்ணெயில் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி, ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி இதில் ஆட் பண்ணிக்கலாம். வடிகட்டி ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி புளி தண்ணியிலேயே கொதிச்சதுனா தான் நம்மளுக்கு நாக்கு பிச்சுக்காது. கருணைக்கிழங்கு பொதுவாகவே நாக்கு பிச்சுக்கும். இந்த அளவுக்கு இப்போ கொதித்த புளி தண்ணியிலேயே கொதித்த உடனே நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி இதை நல்லா கொதிக்க வச்சு இறக்கணும். இப்போ இது கொதிக்கிறதுக்கு இந்த குழம்பு ருசி பார்த்துட்டு எவ்வளோ உப்பு வேணுமோ அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இது நல்லா கொதித்த உடனே இதை எடுத்து பரிமாறிடலாங்க. அருமையான குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.